வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் நலமாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ இப்போ hmpv வைரஸ் வந்து இப்போ நம்ம இடத்துலையும் ஒரு 5 பேர் 6 பேருக்கு பாதிச்சிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். பச்சிளம் குழந்தைங்களுக்கும் பாதிச்சிருக்கிறதான தகவல் வந்து நம்ம செய்தித்தாள்கள்லாம் நம்ம கேட்டுட்ருக்குறோம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்க கிட்ட வரும்பொழுது கை கால் கழுவிட்டு தயவு செஞ்சு வெளியில் பெரியவங்க போகிறோம் அப்படின்னா கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போங்க. குழந்தைங்கள வந்து தொடுங்க. கை கால் கழுவிட்டு நல்லா சுத்தமாக வந்து குழந்தைங்கள தொடுங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்கன்னா வசம்பு இந்த காப்பெல்லாம் போட்டு விடுங்க. அந்த பனிக்காலம் ஏன்னா குளிர் காலத்தில் தான் அந்த கொரோனாவும் சரி அல்லது இப்போ இருக்கிற hmpv வைரஸும் சரி, டிசம்பர் ஏப்ரல் அப்படிங்கிறது சைனாவில் வந்து ரொம்ப குளிரான இடமா இருந்திருக்கு. ஸோ அந்த சமயத்தில் வந்து பரவி ஆரம்பித்தது தான் இப்போ வந்து வெளியில் அதிகமாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகிருக்குது அப்படிங்கிற, அதாவது குளிர் சீதோஷ்ண நிலைக்கு தான் அது வந்து அதிகமாக பரவுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட மழைக்காலம் முடிஞ்சது, இப்போ குளிரும் கிட்டத்தட்ட முடிய போகுது தான். ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் தம் கட்டணுன்னா ஓகே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளை ஒன்றும் அஃபெக்ட் பெருசாக பாதிக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம இருக்கிற மண் நம்மளோட சீதோஷ்ண நிலைக்கு வந்து தாக்குதல் வந்து நம்ம குழந்தைங்க இயற்கையிலே வீரியமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நம்ம அதிகமான ப்ரீகாஷன்ஸு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஸோ அதனால் என்ன பண்ணணும், கை கால் அலம்பிட்டு தான் கிட்ட போகணும் அப்படிங்கிறது. வெளியில் பாப்பா தம்பி கூட்டிகிட்டு போகிறோம், எமர்ஜென்சினா மட்டும் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. மற்ற அனாவசியமாக வந்து க்ரௌடு இருக்கிற இடத்துக்கு தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போகாதீங்க. இந்த கடை வீதிக்கு கூட்டிகிட்டு போகிறது, தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அந்நியர்கள் யாராவது வர்றாங்க, ரிலேட்டிவ்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்களும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு தயவு செஞ்சு பாப்பாவை தூக்குறதோ அந்த மாதிரிலாம் பண்ண கொடுங்க. வந்து ஆசையாக வந்து கொஞ்சிறது அதெல்லாம் வந்து ரொம்ப முகத்தை வந்து கிட்ட கொண்டு போயிட்டு கொஞ்சிறது இதெல்லாம் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு அதை ஸோ எப்படி சொல்கிறதுன்னு யோசிக்காதீங்க. இது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்புறம் வந்து இந்த வேப்பிலையெல்லாம் கொஞ்சம் பாப்பா தூங்குறாங்கன்னா அதை அடியில் போட்டு வைங்க. ஏன்னா அது ஒரு கிருமி நாசினி தான் இல்லையா. சுடு தண்ணி வந்து கொடுங்க. அது சுடு தண்ணி வந்து எப்பயுமே குழந்தைங்க வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சுடு தண்ணி காய வச்சு கொடுங்க. அதில் வந்து கொஞ்சம் சளி இருக்குது அப்படின்னா அந்த துளசியும் கற்பூரவள்ளியும் கொஞ்சம் ஒரு 10 தழை போட்டு கொதிக்க வச்சு ஒரு 1 லிட்டருக்கு வந்து ஒரு 10 தழை, அப்புறம் 2 கற்பூரவள்ளி தழை அது போட்டு கொதிக்க வச்சு கொடுங்க. கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுங்க. அப்புறம் எப்பயுமே கொஞ்சம் நார்மலாக சுடு தண்ணி கொடுக்குற பழக்கத்தை வச்சுக்கிங்க. ரொம்ப கொஞ்சம் வெது வெது, அதாவது கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே ரொம்ப கொதிக்க வேண்டாம், கை வெது வெதுப்பான அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்குள்ளே இருக்கிற கிருமிகள் இறந்தால் போதும். அதே மாதிரி காலையிலையும் மாலையிலையும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சுடு தண்ணி போட்டு உடம்பெல்லாம் தொடச்சி விடுங்க, பச்சிளம் குழந்தையா இருந்தாங்க அப்படின்னாக்க. அதே மாதிரி வெளில போகிறாங்கன்னா தலையில் வந்து இந்த தொப்பி போடுறது, இந்த ட்ரெஸ் போடுறது இதெல்லாம் வச்சுக்கிங்க. அப்புறம் அந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கும், அந்த ரோல் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். இந்த நம்ம ஹேண்ட் டிஷ்யூ பேப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த ஹோட்டல்லலாம் கூட பார்ப்போம் தானே. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான். அது டிஷ்யூ பேப்பர் ரேட்டும் கம்மி தான், 20 ருபீஸ் சம்திங் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயே ஒரு 50 சம்திங் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஒன்று எடுத்து இந்த சளி இருக்குன்னா அதை அதில் வந்து தொடச்சி தயவு செஞ்சு ட்ரெஸ்ஸில் துடைக்கிறது, அப்படியே சளி சிந்தி வேறு ட்ரெஸ்ஸில் வந்து அப்படியே தூக்கி போடுறது தயவு செஞ்சு வேண்டாங்க. முடிஞ்சளவு காட்டன் துணி போடுங்க, ஆனால் க்ளீனாக அலசி போட்டுடணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். அதை பத்திரமா வேறு எங்கேயும் தொடாமல் அதை பார்த்துங்க. நம்ம சளி சிந்துனா கூட என்ன பண்ணணும், கை வந்து கழுவிட்டு தான் வந்து பாப்பாவை தூக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிங்க. இது வந்து கொஞ்சம் முக்கியங்க. அந்த வசம்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. சாம்பிராணி வந்து ஏதோ வாரத்தில் ஒரு நாளாவது தயவு செஞ்சு காமிங்க. அப்புறம் அந்த துளசி தழை தண்ணி வந்து நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் அந்த வேப்பிலை தண்ணி, வேப்பிலையும் அரைச்சி என்ன பண்ணுங்கள், அதை மஞ்சத்தூள் கலந்து கொஞ்சம் வீட்டெலாம் எப்போயாவது ஒரு டைம் வந்து தெளிச்சு விடுங்க. இதுவுமே கிருமி நாசினி தான். ஸோ நம்மளுக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறது நல்ல உணவுகள் நிறையா பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த சத்தான உணவுகள் வந்து சாப்பிடுங்க. சும்மா அந்த கேக்கு, க்ரீமு, பன்னு இதெல்லாம் பார்த்து எது தேவையானதோ அதை எடுத்துக்கிடுங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சளி பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள்லாம் காலையிலேயே அதிகாலையிலேயே வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்கறது, அழுவுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் கொடுக்கறது தயவு செஞ்சு வேண்டாங்க. அது அவங்களுக்கு தெரியாது நல்லது கெட்டது, நம்மளுக்கு தெரிஞ்சும் தப்பு பண்ணக்கூடாது இல்லைங்களா? கொடுத்துட்டு பின்னாடி வருத்தப்பட வேண்டாங்க. வீட்டை வந்து எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கோங்க, அழுக்கு துணி சேராமல் பார்த்துக்குங்க. இது எனக்கு நாம் அறிந்த வகையில் இதை விட இன்னும் நிறைய ப்ரீகாஷன்ஸ் இருக்குங்க. பக்கத்தில் பாட்டி வயதானவர்களை கேட்டிங்கன்னா நிறையா சொல்லுவாங்க. பட் இது வந்து இப்போது சத்தான உணவுகள், அதிகமான வந்து வெளி உணவுகள் வந்து கடை உணவுகள், அதாவது பதார்த்தங்கள், வெளி உணவுகள், அனாவசியமான உணவுகள் தவிர்த்துருங்க. சத்தான உணவுகள் குழந்தைங்க வந்து இந்த ஒரு காலகட்டம் மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தாங்க. அப்புறம் அந்த சும்மா அந்த ரவுண்டிங்கு, பார்க்கு, ரொம்ப க்ரௌடான இடத்துக்கு தயவு செஞ்சு அனாவசியமாக கூட்டிகிட்டு போகாதீங்க. குழந்தைங்களே ஆகட்டும் நம்மளாகட்டும் அனாவசியமாக எங்கேயும் போக வேண்டாங்க. அது வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ இது நம்ம வந்து இப்போ படிச்சுட்டு ரொம்ப கஷ்டம். ஏன்னா கோவிட்லேயே கொஞ்சம் நம்ம அவங்க அவங்க சுதாரிச்சிருந்தோம்னா இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியலைங்க. ஸோ இது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கலாங்க. எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கலாங்க. நன்றிங்க, வணக்கம்.